அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிப்பதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நேரடியாக போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸில், ஆஃப்லைனில் கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு நேரடியாக தான் விண்ணப்பித்து முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் அட்டையினை பெறப்பட்டு வந்துள்ளது. இப்போது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்க வசதி கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து நம்ம போடக்கூடிய இந்த வீடியோவின் முழுமையான தகவல்கள் அடுத்தவங்களுக்கும் போய் சேரும். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் இது வரைக்கும் யாரும் பெறவில்லை என்றால் அவங்க ஆன்லைனிலே இப்போதைக்கு விண்ணப்பித்துக்கலாம். இதற்கான டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கை கொடுத்துருக்கேன். அப்படி உங்களால் ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியலன்னா என்னை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு நான் விண்ணப்பித்து தருவேன். இதற்கான ஆன்லைனில் விண்ணப்பித்து தர என்னோடய மொபைல் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவங்க என்னை தொடர்பு கொண்டால் நான் உங்களுக்கு விண்ணப்பித்து தருவேன். இதுக்கு தேவையான ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் கார்டு, அதாவது குடும்ப அட்டை மற்றும் குடும்ப அட்டையில் இணைக்கப்பட்டுள்ள அனைத்து உறுப்பினர்களின் ஆதார் கார்டு மற்றும் விஏஓ கிட்ட ஆண்டு வருமானம் 1,20,000த்துக்கு கீழே தான் இருக்குது அப்படின்ட்டு ஒரு வருமான சர்டிஃபிகேட். இது பார்த்திங்கன்னா நம்ம வெப்சைட்டில் இருக்குது. அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி நீங்கள் உங்கள் அருகில் உள்ள விஏஓ கிட்ட கையொப்பம் வாங்கிட்டு வரணும். இந்த அப்ளிகேஷன் இதுதான் பார்த்துங்க. இதில் இருக்கிற அனைத்து விவரங்களையும் நீங்கள் பூர்த்தி செஞ்சு விஏஓ கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களோட வருமானம் ஆண்டுக்கு 1,20,000த்துக்கு கீழே தான் உள்ளது என சரிபார்த்து உங்களுக்கு ஒரு சான்றிதழை கொடுப்பாருங்க. அதாவது கையொப்பம் போட்டு கொடுப்பாங்க. இந்த சான்றிதழில் எடுத்து வந்து அதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த விண்ணப்பம் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதுக்காக எங்கேயும் போக வேண்டியதில்லை. என்கிட்ட கேட்டாலும் சரி, இது இந்த வெப்சைட் லிங்க்லேயும் நான் இருக்கும். நீங்கள் பதிவிறக்கம் செய்து இதை நீங்கள் உங்கள் விஏஓ கிட்ட கையொப்பம் வாங்கிக்கலாம். இந்த விண்ணப்பம் விஏஓ கிட்ட கையொப்பம் வாங்கி விண்ணப்பிக்கலாம். அல்லது ஆண்டு வருமானம் 1,20,000த்துக்கு கீழே தான் உள்ளதுன்னா வருமான சர்டிஃபிகேட் இருந்தாலும் பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். என்ரோல்மெண்ட்டில் போயிட்டு சிஎம் முதல்ல இருக்கு அப்ளை நவுன்னு அதை கொடுங்க. அதை கொடுத்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் கேட்டகரியில் நிறைய டீட்டெயில் இருக்கும்.
இதில் நிறைய டீட்டெயில் இருக்கும். உங்களோட ஸ்டாலின் முகாமுக்கு பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அதை பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்ன்றது ரெண்டாவது option. Children's for child care in அப்படின்றது மூன்றாவது ஆப்ஷன். அதாவது அனாதை ஆசிரமம் இருக்கிறவங்க அந்த அதில் போயிட்டு விண்ணப்பிக்கலாம். ஊனமுற்றோர் பர்சனாக இருந்தால் நான்காவது ஆப்ஷனை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம். நான்காவது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா enrolment with income certificate, VAO கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி அதை பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. இதை தவிர்த்து நான் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நம்ம என்ரோல்மெண்ட் வித் இன்கம் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை வச்சு தான் ஆன்லைனில் விண்ணப்பித்து தர போகிறோம். அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு விண்ணப்பிச்சுக்கலாம். என்ரோல்மெண்ட் வித் இன்கம் அதை கிளிக் பண்ணிட்டு போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதில் கீழே கேப்சரை வந்து கரெக்டாக கொடுத்துட்டு வெரிஃபை கொடுக்கணும். வெரிஃபை கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்மார்ட் கார்டு நம்பர், அதாவது 333ன்னு ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பர் போடணும். பழைய ரேஷன் அட்டை நம்பரில் புதிய ரேஷன் அட்டை நம்பர், ஸ்மார்ட் கார்டு நம்பரை நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். புதிய ஸ்மார்ட் கார்டு நம்பரை போட்டு நீங்கள் அப்ளை கொடுக்கணும். அதாவது புதிய ஸ்மார்ட் கார்டு நம்பரை கரெக்டாக போட்டு சர்ச்சுன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். உங்களோட டீட்டெயில், குடும்ப உறுப்பினர்கள் இருந்தால் குடும்ப உறுப்பினர்கள் டீட்டெயிலும் எல்லாமே வந்துடும். அதுலேயே அனைத்து டீட்டெயிலும் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் இதெல்லாமே போகிற மாதிரி இருக்கும். இதில் கேட்குற விவரங்கள் அனைத்தும் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏற்கனவே இந்த முதலமைச்சர் மருத்துவ காப்பீடு அட்டை இருக்குன்னு இருந்தால் சர்ச்சுன்னு கொடுத்தீங்கன்னா இந்த டீட்டெயில் வராது. ஆல்ரெடி அப்ளை ஆல்ரெடி இருக்குன்னு காட்டும். இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல முதல்ல பார்த்தீங்கன்னா மெம்பர் இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா குடும்பத் தலைவர் பெயர், அந்த அட்டை எண், இது எல்லாமே இருக்கும். அவங்களோட வயசு, ரிலேஷன்ஷிப் இது எல்லாமே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மெம்பர் டெமோகிராஃபி இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெம்பர் நேம் தமிழில் முதல்ல தமிழ்லையும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்திலையும் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெம்பர் மொபைல் நம்பர் கரெக்டாக போட்டுக்கணும். மெம்பர் ஃபாதர் நேம் அல்லது கணவர் பெயர், ஹஸ்பண்ட் நேம் போட்டுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெம்பர் ஏஜ் அப்ளிகன்ட் டைம், அதாவது விண்ணப்பிக்கிற அந்த டைமில் என்ன ஏஜ் இருக்கோ அதை கரெக்டாக போட்டுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்களோட கேட்டகரி ஃபீமேலாக மேலான்னு டைப் இது எல்லாமே போட்டுக்கணும். மெம்பரோட ஜென்ரல் போட்டதுக்கப்புறம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நம்பர், அவங்களோட ஆதார் கார்டு நம்பரை கரெக்டாக போடணும். கரெக்டாக போட்டு மேரேஜ் ஸ்டேட்டஸ்னு இருக்குது, அன்மேரிடாக மேரிடான்னு போட்டுக்கணும். மெம்பர் அட்ரஸ் வந்து கரெக்டாக தமிழும் இங்கிலீஷ்லேயும் கரெக்டாக கொடுத்துக்கணும். முதல்ல தமிழும் அடுத்தது ஆங்கிலத்திலும் கொடுத்துக்கணும். டிஸ்ட்ரிக்கு, வில்லேஜு, மெம்பர் சிட்டி இதெல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கின்னு அடுத்தது இது போகணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணாவே, ஆன்லைன் விண்ணப்பத்தை ஓப்பன் பண்ணாவே உங்களுக்கே தெரியும் என்னென்ன பூர்த்தி செய்யணுன்ட்டு. ஒன் பை ஒன்னாக பார்த்து நீங்களே பின் பண்ணலாம். விவரம் தெரியாதவங்க என்னை தொடர்பு கொண்டால் நான் விண்ணப்பித்து தருவேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் டிபெண்ட்னு கொடுத்துருக்காங்க. அதாவது வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்களோட டீட்டெயில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது நம்பர் ஆஃப் டிபெண்ட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அந்த எண்ணிக்கையை போட்டிங்கன்னா அந்த அவங்களோட விவரங்கள் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உறுப்பினரின் ஃபோட்டோ, குடும்பத் தலைவரின் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா லைவ் ஃபோட்டோவே அப்லோட் பண்ணலாம். அதாவது வெப் கேமரா மூலிமா எடுத்து பண்ணலாம். அப்படின்னா கேலரியில் போய்ட்டு சூஸ் ஃபைலை சூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வைக்கலாம், இது எல்லாமே எல்லா டாக்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா 5 MBக்குள்ளே இருக்கணும்னு சொல்கிறாங்க. விஏஓ கிட்ட வாங்குகிற இன்கம் சர்டிஃபிகேட், அதாவது 1,20,000த்துக்கு தான் இருக்குது அப்படின்னா இன்கம் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் கார்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களோட ரேஷன் கார்டையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே சூஸ் ஃபைல்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை சூஸ் பண்ணி எல்லாமே 5 MBக்குள்ளே இருந்தால் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணோம்னா ரீமார்க்கில் எல்லாமே அப்லோட் பண்ணதுக்கான ஸ்டேட்டஸ் காட்டும். அப்லோட் பண்ணி கொடுத்தீங்கன்னா சப்மிட் கீழே சேவ்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேவ் பட்டனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஆன்லைன் விண்ணப்பத்துக்கான அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். அந்த நம்பரை வச்சு இப்போதைக்கு அக்னாலஜ்மெண்ட் நம்பரை வச்சு நம்மளோட ஸ்டேட்டஸ் பார்க்கறதுக்கான இது விடலை. இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் விடுவாங்க. இருந்தாலும் அந்த சேவ் பட்டன் அமைக்கினீங்கன்னா உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். அந்த நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுங்க, அல்லது ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பார்க்கறதுக்கு சிஎம் மருத்துவ காப்பீடு ஸ்டேட்டஸ்னு போனீங்கன்னாவே வரும். இந்த நான் கொடுத்துருக்க லிங்க்கில் போனாவே அதுக்கான ஸ்டேட்டஸை பார்க்கறதுக்கான லிங்க் வரும். இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா எல்லாருமே விஏஓ கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி, இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு ஆஃப்லைனில் பண்ணுற மோடு மட்டும்தான் இருந்துச்சு. எல்லாராலையுமே போய் பண்ண முடியல, ரொம்ப அலைச்சலாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஆன்லைன்லேயே பண்ணுற வசதி கொண்டு வந்து வந்திருக்காங்க. இந்த பயன்படுத்தி அனைத்து மக்களும் வந்து உங்களுக்கான மருத்துவ காப்பீடு, அதாவது 5 லட்சத்துக்கான முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களால் விண்ணப்பிக்க முடியாத பட்சத்தில் தெரிஞ்சவங்க கிட்ட தெரிஞ்சு ஆலோசனை பெற்று பதிவு பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.